ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரள புகழ் ஓணம் பண்டிகை அது ஏன் கொண்டாடுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் நாட்டை ஆண்ட மன்னர்களில் மகாபலி என்ற மன்னன் அசுரகுலத்தில் பிறந்திருந்தாலும் நாட்டின் மீதும் நாட்டில் வாழும் மக்கள் மீதும் அதீத அன்பு கொண்டவராக இருந்தார். மன்னராக இருந்தாலே அந்த நாட்டை ஆளணும் இந்த நாட்டை ஆளணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் மகாபலி கொஞ்சம் வித்தியாசமானவர். இந்திரலோகத்தை ஆளணுங்கிற ஆசை வர அவரோட குரு சுக்ராச்சாரியாரிடம் அட்வைஸ் கேட்டு அவர் பல யாகங்கள் மற்றும் தர்மங்கள் செய்ய ஆரம்பித்தாங்க. இவர் செய்யும் யாகத்தின் பலனும் தர்மமும் அதிகரித்து கொண்டே போக இந்த செய்தி இந்திர பகவானுக்கும் தெரிய வந்தது. எனவே மகாபலி மன்னன் செய்யும் யாகம் மற்றும் தர்மத்தினால் எங்கே தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துடுமோ என்று பயப்பட ஆரம்பித்தார். மேலும் அசுர குலத்தில் பிறந்த ஒருவர் மன்னரானா அது மக்களுக்கு பிரச்சனை ஆகிடுமோ என்ற அச்சத்தாலும் இந்திரன் விஷ்ணு கிட்ட முறையிட விஷ்ணு தன்னோட 10 அவதாரங்களில் மிகவும் முக்கியமான அவதாரமான வாமனன் அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்தாங்க. பொதுவாக யார் யாகம் செய்தாலும் அவங்க கிட்ட வேண்டுதவங்களுக்கு வேண்டியதை கொடுக்க வேண்டும் என்பதே யாகம் செய்பவரின் முதல் கடமையாகும். எனவே யாகம் செய்யும் மகாபலி மன்னனிடம் வாமனன் அவதாரம் எடுத்து வந்த விஷ்ணு தனக்கு சில விஷயங்களை வேணும் என்று கேட்கிறார். மகாபலி மன்னர் அதற்கு நீங்கள் எது கேட்டாலும் தருகிறேன் என்று வாக்கும் கொடுக்கிறார். ஆனால் குரு சுக்ராச்சாரியார் மட்டும் இவரை பார்த்தாலே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது, எனவே கொஞ்சம் எச்சரிக்கையாகவே வாக்குறுதி கொடு என்று கூற, அதற்கு மன்னன் மகாபலி தர்மம் செய்யும்போது யார் என்ன வேண்டினாலும் கொடுப்பதுதான் தர்மம் என்று கூறி வாமனன் கேட்ட அனைத்தையும் நிச்சயமாக செய்வேன் என்று வாக்கும் கொடுக்கிறார். வாமனமும் தான் பெரிதாக எதுவும் வேண்டாம், என்னோட 3 அடிக்கு ஏற்ற நிலம் வேண்டும் என்று கேட்க மன்னரும் தாராளமாக தருகிறேன் என்று சம்மதம் தெரிவிக்க வாமனரும் இதுதான் நல்ல சந்தர்ப்பம் என்று தன் விஸ்வரூபத்தை எடுத்து தன் முதல் அடியை பூலோகத்தையும் இரண்டாவது அடியில் வானத்தையும் அளந்துவிட்டு மூன்றாவது அடிக்கு இடம் இல்லாமல் தவிர்த்து நிற்க வந்தவர் இறைவன் என்று உணர்ந்த மன்னன் மகாபலி மூன்றாவது அடிக்கு தன் தலையை கொடுக்கிறார். இதனால் மகாபலி மன்னரும் பாதாளம் செல்லும் நிலை ஏற்படுகிறது. மேலும் மன்னன் மகாபலி விஷ்ணு கிட்ட ஒரு வரமும் கேட்கிறார். அந்த வரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை நான் என் நாட்டையும் நாட்டு மக்களையும் பார்க்க வேண்டும் என்ற வரம்தான். இப்படி வரம் பெற்ற மகாபலி மன்னன் தன் நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் பார்க்க வருகிற நாளை தான் நாம் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. எனவே இந்நாளில் மன்னன் மகாபலியை வரவேற்கும் விதமாக மக்கள் புத்தாடை அணிந்து வாசலில் பூக்கோலமிட்டு தீபம் ஏற்றி 24 வகையான கசப்பில்லா உணவு சமைத்து படகு போட்டி நடத்தி மகிழ்ச்சியாக ஆடி பாடி கொண்டாடுகிறார்கள். இந்த வகையில் திருவோண திருநாளன்று என் வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் இனிய திருவோண வாழ்த்துக்கள். நன்றி.